நீங்கள் ஒரு கிரெடிட் கார்டு வச்சுருந்து அது டிஃபால்ட் ஆகிடுது, உங்களால் அந்த கிரெடிட் கார்டு லோனை கட்ட முடியல அப்படின்னா Banks உங்கள் மேலே என்னென்ன ஆக்ஷன்ஸ் இனிஷியேட் பண்ணுவாங்க அப்படின்னா, first late payment fee levy பண்ணுவாங்க. ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு அந்த அமௌண்ட்டு கட்ட சொல்லுவாங்க. உங்கள் கார்டை பிளாக் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸ் எடுப்பாங்க. சிபில் ஸ்கோரை உங்களுடைய லோன் டிஃபால்ட்டு கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணும், அதுக்கான ஸ்டெப்ஸை இனிஷியேட் பண்ணுவாங்க. அப்புறம் உங்கள்கிட்ட ஏதாவது அசெட் இருந்தது அப்படின்னா அந்த அசெட்டை அக்வயர் பண்ணுறதுக்கான ஸ்டெப்ஸ், இந்த ஸ்டெப்ஸ் எல்லாம் முடிச்சு தான் அவங்க லீகல் ப்ரொசீடிங்ஸை இனிஷியேட் பண்ணவே ஆரம்பிப்பாங்க. உங்களோட அசட்டை அவங்க ரொம்ப ஈஸியாகலாம் அக்வயர் பண்ணிட முடியாது. அதுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்குது. அவங்க கோர்ட்டு மூலியமாக மட்டுமே உங்கள் அசட்ஸை அக்வயர் பண்ண முடியும். அந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணாமல் அவங்க பண்ண முடியாது. நீங்கள் ஒரு கிரெடிட் கார்டு டிஃபால்ட்டர் அப்படின்னு பேங்க் சொல்லிடுச்சு அப்படின்னா நீங்கள் என்னென்ன ஸ்டெப்ஸை எடுக்கணும் அப்படின்னா, first you have to communicate with the bank. ரிட்டனாவோ மெயிலாவோ நீங்கள் உங்களோட டிஃபால்ட்டுக்கான ரீசன்ஸை ஜஸ்டிஃபை பண்ணி உங்கள் பேங்க்குக்கு ஃபஸ்ட்டு கம்யூனிகேட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்கள் ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன்ஸை அவங்கக்கிட்ட சொல்லி டைம் கேட்கணும். உங்ககிட்ட எவ்வளோ இன்ஸ்டால்மெண்ட்ஸில் நீங்கள் ரீபே பண்ண முடியும், உங்களோட ரீபே கெப்பாசிட்டி என்ன அப்படிங்கிறத அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். பேங்க்குக்கிட்ட நீங்கள் ஒரு லீனியண்ட்டான பேமெண்ட் மெத்தடையோ இல்லை நம்பர் ஆஃப் டேர்ம்ஸ் அதிகமாகவோ நீங்கள் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்க முடியும். உங்களுடைய ரைட்ஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா Banks அப்ரோச் பண்ணுறது இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மூணாவதாக, கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய சிபில் ஸ்கோரை உங்களுடைய லோன் டிஃபால்ட்டு எப்படி அஃபெக்ட் பண்ணுங்கிறத தெரிஞ்சு வச்சுருக்கணும்.